வணக்கம். இன்று நாம் கருப்பட்டி பற்றி பார்க்க போகிறோம். பனைமரத்தில் இருந்து பெறப்படும் பொருட்களுள் ஒன்று பனைவெல்லம் என்று அழைக்கப்படும் கருப்பட்டி ஆகும். இந்த கருப்பட்டியில் மனிதன் உடலுக்கு தேவையான பல வகை சத்துக்கள் நிரம்பியுள்ளது. முற்காலத்தில் உண்ணும் உணவில் கருப்பட்டி அதிக முக்கியத்துவம் பெற்றிருந்தது. கருப்பட்டி அதிக அளவில் உட்கொண்ட நம் முன்னோர்கள் எந்த விதமான நோய் நொடிகள் இன்றி மிகவும் ஆரோக்கியமாக வாழ்ந்தார்கள். பனைமரத்தில் இருந்து கிடைக்கும் பதநீரை காய்ச்சி கிடைக்கும் பாகை பக்குவமாக சிரட்டைகளில் ஊற்றி கருப்பட்டி தயாரிக்கப்படுகிறது. திருநெல்வேலி அருகில் உள்ள உடன்குடி மற்றும் தூத்துக்குடி அருகில் உள்ள வேம்பார் ஆகிய ஊர்களில் கருப்பட்டி தயாரிப்பு முக்கிய தொழிலாக இருக்கிறது. இதில் கால்சியம், இரும்புச்சத்து, செம்புச்சத்து, துத்தநாகம், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம் போன்ற சத்துக்கள் மிகுந்து காணப்படுகின்றன. கருப்பட்டியில் இரும்புச்சத்து அதிகம் உள்ளதால் இது ஹீமோகுளோபின் உற்பத்தியை அதிகரிக்க உதவும். இரத்தத்தை சுத்திகரித்து உடலை சுறுசுறுப்பாக்குவதோடு மேனியை பளபளப்பாக வைக்கவும் உதவுகிறது. பருவமடைந்த பெண்களுக்கு கருப்பட்டியையும் உளுந்தையும் சேர்த்து உளுந்தங்களி செய்து கொடுத்து வந்தால் இடுப்பு எலும்புகள் வலுப்பெறுவதுடன் கருப்பையும் ஆரோக்கியமாக இருக்கும். டீ காஃபி பிரியர்கள் இந்த உலகில் ஏராளம். நாம் உபயோகம் செய்யும் வெள்ளை சர்க்கரை உட்கிரகிக்கப்படுவதற்காக உடலில் இருக்கும் சில விட்டமின்களை கூட எடுத்துக்கொள்ளும். அதாவது நம்முடைய சத்துக்களை உறிஞ்சிவிடுகிறது. இனிப்பு உணவுகளில் நாம் பெரும்பாலும் வெள்ளை சர்க்கரையை சேர்த்து பயன்படுத்துகிறோம். இந்த வெள்ளை சர்க்கரையை பயன்படுத்தாமல் நாம் கருப்பட்டியை பயன்படுத்தி வந்தால் நன்மைகள் பல. இதில் கனிமங்கள் மற்றும் விட்டமின்கள் இருக்கிறது. கருப்பட்டியில் வெள்ளை சர்க்கரையை விட 60 மடங்கு கனிமங்கள் இருக்கிறது. இவை மலச்சிக்கல், உடல் எடை குறைப்பு, உடலில் இருக்கும் தேவையற்ற கொழுப்புகளை வெளியேற்றுவதற்கு உதவும் மற்றும் குடல், உணவு குழாய், நுரையீரல் ஆகியவற்றை சுத்தம் செய்ய உறுதுணையாக உள்ளது. இந்த வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டியை பயன்படுத்தி வந்தால் உடலுக்கு கால்சியம் சத்து அதிகம் கிடைத்து நமது உடலில் பற்களும் எலும்புகளும் வலுப்பெறும். இன்று பெரும்பாலானோர்களை பாதித்திருக்கும் ஒரு நோயாக நீரிழிவு நோய் இருக்கிறது. சர்க்கரை வியாதி எனப்படும் நீரிழிவு நோய் வந்தவர்கள் பாலிஷ் செய்யப்பட்ட அரிசி சாப்பிடுவதை தவிர்த்து கைக்குத்தல் அரிசி சாதத்தை கருப்பட்டியுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு குறையும். நீரிழிவு நோயும் கட்டுப்பட்டு அடிக்கடி சிறுநீர் கழிக்க வேண்டிய நிலை ஏற்படாமல் தடுக்கும். காஃபிக்கு வெள்ளை சர்க்கரை பயன்படுத்துவதற்கு பதிலாக கருப்பட்டி போட்டு குடித்தால் உடலில் சர்க்கரையின் அளவு கட்டுப்பாடாக இருக்கும். இதில் சுண்ணாம்பு சத்தும் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாக இருக்கிறது. நாம் கருப்பட்டியை சாப்பிட்டால் நம் உடலில் வாதம், பித்தம், கபம் ஆகிய மூன்றும் சீரான நிலையில் இருக்கும். அதனால் கருப்பட்டியை ஒரு துண்டு சாப்பிட்டால் கூட உடலுக்கு நல்லது என்கிறார்கள் சித்த மருத்துவர்கள். சீரகத்தை வறுத்து சுக்கு கருப்பட்டியுடன் சேர்த்து சாப்பிட்டால் நன்கு பசி எடுக்கும். வாயு தொல்லையால் அவதிப்படுபவர்கள் ஓமத்துடன் கருப்பட்டியை சேர்த்து சாப்பிட்டால் நல்ல தீர்வு கிடைக்கும். கருப்பட்டியை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கல்லீரல் செயல்பாட்டை சீராக்கும். குப்பைமேனி கீரையுடன் கருப்பட்டியை சேர்த்து வதக்கி சாப்பிட்டால் வறட்டு இருமல், நாள்பட்ட சளித்தொல்லை நீங்கும். செரிமான பிரச்சனைகள் இருப்பவர்கள் தினமும் உணவுக்கு பிறகு ஒரு சிறு துண்டு கருப்பட்டியை வாயில் போட்டு சுவைக்கலாம்.
இவை உமிழ்நீரோடு கலந்து செரிமான உறுப்புகளை செயல்பட வைத்து எளிதில் செரிமானமாக உதவி செய்கிறது. மேலும் குடல் இயக்கத்தை சீராக்க செய்வதால் மலச்சிக்கல் பிரச்சனையும் வராமல் தடுக்கிறது. இதில் மெக்னீசியம் உள்ளது. இது நரம்பு மண்டலத்தை சீராக்க உதவுகிறது. வளரும் குழந்தைகளுக்கு சிறுவயது முதலே இனிப்பு பலகாரங்களில் வெள்ளை சர்க்கரைக்கு மாற்றாக பனங்கருப்பட்டி கொடுத்து பழகினால் கால்சியம் குறைபாடு இல்லாமல் ஆரோக்கியமாக வளர்வார்கள். இன்று உலகெங்கிலும் உள்ள மக்கள் துரித உணவுகளை விடுத்து உடல் நலத்தை மேம்படுத்துகின்ற பாரம்பரிய உணவுகளை நோக்கி திரும்பிக் கொண்டிருக்கின்றனர். நம் நாட்டிலும் நமது முன்னோர்கள் பயன்படுத்திய ஏராளமான உணவுப் பொருட்கள் கால மாற்றத்தால் மறைந்து போய் உள்ளன. ஆனால் தற்போது அவை ஆர்வமுள்ள மக்களால் மீட்டெடுக்கப்பட்டு வருகின்றன. அப்படிப்பட்ட உணவுகளில் ஒன்றுதான் கருப்பட்டி ஆகும். அதே போன்று கலப்படமில்லாத கருப்பட்டியா என்று பார்த்து வாங்குவதும் முக்கியம். இனியாவது எல்லோரும் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக கருப்பட்டியை பயன்படுத்துங்கள். ஆரோக்கியமாக நோய் நொடி இல்லாமல் வாழலாம். அடுத்த காணொளியில் நாம் பனங்கற்கண்டு பற்றி பார்ப்போம். நன்றி.